மில்லேனியம் இன்ஃபோடெக் கணினி பயிற்சி மையம் மற்றும் இ சேவை மையம். கோடைக்கால கணினி சிறப்பு பயிற்சி வகுப்புகளுக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. கம்ப்யூட்டர் பேசிக் அண்ட் இன்டர்நெட் பயிற்சி வகுப்புகள் மற்றும் சர்டிபிகேட் கோர்ஸ்கள். C, C++, Visual Basic, MS Office, Tally, COA, DOA, DCA மற்றும் PGDCA. மேலும் xerox, colour print out, mobile recharge, EB bill, Tamil ஆங்கிலம் டைப்பிங், ஜிபே, போன்பே மற்றும் வங்கிகளுக்கு பணம் செலுத்துதல், கல்லூரிகளுக்கு ஆன்லைன் விண்ணப்பம் பதிவு, ஸ்டேஷனரி பொருள்களும் இங்கு கிடைக்கும். தொடர்புக்கு மில்லேனியம் இன்ஃபோடெக் கணினி பயிற்சி மையம் மற்றும் இ சேவை மையம், அன்னை சிவகாமி ஆங்கிலப் பள்ளி மேற்கு கேட் அருகில், 1/174, வடக்கு தெரு, கிருஷ்ணாபுரம். தொடர்புக்கு 6381989590 மற்றும் 9787770387.